வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. Customer வந்து ஒரு கேஸ் அடுப்பு வாங்கியிருந்தாங்க. அதை வந்து சர்வீஸ் பண்ணி ஃபிட்டிங் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் வாங்கின அடுப்பு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவங்க வாங்கின அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு உள்ள பர்னர் ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சைடு ஃபுல்லாக போயிருந்துச்சு, ஒரு பக்கம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார், அந்த அடுப்போட ஃப்ரேம் எல்லாம் ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். பண்ணி ரெடி பண்ண உடனே பாருங்கள், இதில் ஃபுல்லாக ஃபுல் செட்டு பர்னர் எல்லாமே போட்டிருந்தோம். இப்போ இதில் ப்ரெஷர் எப்படி வருதுன்னு பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு வருதுங்களா? இது மாதிரி எரியும் போது நல்லா ப்ரெஷராக புஸ்ஸுன்னு எரியணுங்க. இப்படி எரிஞ்சாதாங்க பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஃபுல் செட்டு நம்ம அப்படியே மாற்றிட்டோம். யூனிட்டு யூனிட் எல்லாமே வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் அந்த யூனிட்டில் அந்த அடுப்போடு வந்ததில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழசில் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. அதை ஃபுல்லாமே சர்வீஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த இருக்குது பார்த்திங்கன்னா இது ஃப்ரேம் வந்து ஒரு சைடு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து வெல்டு வச்சுருந்தாரு. பரவாயில்ல, இவருக்கு வந்து நல்ல லாபமான அடுப்பு தான். ஒரு செகண்ட்ஸில் ஒரு கடையில் வந்து வச்சுருந்தாங்க. அது கடை இது பண்ணும்போது அவங்க கொடுத்துட்டாங்க போல். அதுக்கப்புறம் அதை நம்ம வாங்கிட்டு வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெல்டு வச்சுட்டு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. நம்ம போய் பக்காவாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடுப்பை செக் பண்ணி ஃபுல்லாக ஓவர் ஆயில் பண்ணி பண்ணி கொடுத்துட்டோம். இதில் எந்தெந்த பார்ட் போயிருந்துச்சோ அதெல்லாம் நம்ம மாற்றி பண்ணி கொடுத்துட்டோம். இது மாதிரி செகண்ட்ஸ் அடுப்பு நீங்கள் வாங்கும்போது தாராளமாக வாங்கலாம். வாங்கும்போது ஃப்ரேம் வந்து நல்லா பார்த்து வாங்கிக்கிங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கிற பார்ட்டு யூனிட்டு யூனிட்டு காப்பரு இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். என்சிவிலாம் அப்படி இருந்தால் நமக்கு வந்து பெனிஃபிட்டுங்க. அதனால் செகண்ட்ஸ் அடுப்பு நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி மட்டும் வாங்குங்க. பாடி ஃப்ரேம் வந்து நல்லா இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அடுப்பு நீங்கள் வாங்கினாலும் அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா அது வந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்காது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை ஆதரவு தெரிவிங்க. கேஸ் சம்மந்தமான ரிப்பேரிங் சார்ந்த அனைத்து வீடியோயும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.